அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம் பொன்னுசாமி. உங்களுக்கும் உங்களோட தோட்டம் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அதாவது கடந்த வீடியோக்களில் எக்கோ பங்கி பியோட உபயோகம் என்ன, அதை எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாங்க
இப்போ அது ரிலேட்டடாக இன்னும் நிறைய கேள்வி பதில் கேட்குறாங்க. உபயோகப்படுத்தப்படுத்த தான் நிறைய சந்தேகங்கள் வரும். இருந்தாலும் இந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். அது போக நாம் என்ன பண்ணிருந்தோம்னா, கடந்த ரெண்டு நாட்களாக நம்மகிட்ட ப்ராடக்ட் வந்து சேர்ந்துருச்சு. அதை நிரூபிக்கிறதுக்காக தான் நாங்கள் ப்ராடக்டை டிஸ்பிளே வச்சுருக்கிறோம். இப்போ என்னென்னா, கைவசம் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ கேட்டாலும் தரலாம். சரிங்களா? கைவசம் வந்து ஸ்டாக் இருக்குது, ஆர்டர் போட்டால் உடனுக்குடன் அனுப்பி வைக்கப்படும்.
அண்ணா. நேயரின் கேள்விங்க. தென்னை மரம் நூறு அடிக்கு மேல் உள்ளது, அதனால தெளிக்க முடியாதுங்க. அதுக்கு இதை மண்ணில் கொடி கொடுக்கலாங்களா? மரத்தில் உள்ள வெள்ளையி சொறி சிலந்தி கட்டுப்படுமான்னு கேட்குறாரு. அது பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை கொடுத்த பிறகு இது முற்றிலும் கட்டுப்படும், அதோடைய கால அளவுகள் கேட்குறாங்க.
ஆ ஆக்சுவலாக தென்னை மரத்துக்கு நாங்கள் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா போன வீடியோக்குள்ளேயே சொல்லியிருந்தோம். ஆனால் எல்லாம் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இதில் சொல்லலாம், நீங்கள் நூறு அடிக்கு மேலே இருந்தால் உங்களால் ஸ்ப்ரே பண்ண முடியாட்டி கீழே மட்டும் கொடுங்க போதும். சரிங்களா? நூறு அடிக்கு மேலே போயிருக்கிற நூறு அடி அளவுக்கு எண்பது நூறு அந்த லெவலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூச்சி தாக்குதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் மற்றதை கம்பேர் பண்ணுறப்போ. ஏன்னா நாட்டு மரம் அப்படிங்கிறப்போ நீங்கள் கீழேயே கொடுங்க. எவ்வளோ கொடுக்கலான்னா இரநூறு லிட்டர் கொடுங்க. வாய்க்கால் பாசனம்னா ஒரு முந்நூறு லிட்டர் கொடுங்க. சரிங்களா? நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ மரத்துக்கு மரம் மரம் வந்து எழுபது மரம் தான் இருக்குது, இரநூறு கொடுக்கலாம், தாராளமாக கொடுங்க. நடுவில் இருக்குதோ இல்லையோ, மொத்தத்தில் ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்தால் இரநூறு லிட்டர் கொடுங்க. மரத்துக்கு மரம் கொஞ்சம் போட்டுமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிலத்துக்கு போகிற வரைக்கும் அதனோட கூட்டுப்புழு பருவத்தை பருவத்தில் நிறைய பூச்சிகள் உருவாகாமல் தடுக்கப்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு சிலந்தி இதுகள்லாம் பார்த்திங்கன்னா வேறு வழிகள் இருக்குது. நம்ம தென்னைக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அது நீங்கள் கேட்குறது நீங்கள் கொடுக்குற வரவேற்பு பொறுத்து இருக்குது. இப்போ தென்னை விவசாயிகள்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் தென்னை விவசாயிகள் நிறைய வாங்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு குவான்டிட்டி வந்ததுக்கப்புறம் எல்லாத்த பற்றி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து ரெக்வஸ்ட் வரணும். கமெண்ட்டில் ஒன்று ரெண்டு ரெக்வஸ்ட் வச்சு வச்சுட்டு போட முடியாது. நிறைய ரெக்வஸ்ட் வரட்டும், நம்ம தென்னைக்குன்னு போடுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு பயிர்களுக்கும் தனித்தனியாக எப்படி கொடுக்கலாம், என்ன ஏதுங்கிற வீடியோவெல்லாம் கூடிய விரைவில் போட போகிறோம். அது நீங்கள் கேட்குறது நீங்கள் கொடுக்குற வரவேற்பை பொறுத்து இருக்கும்.
அதாவது வெள்ளை ஈ பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது நார்மலாக ஒரு சின்ன மரம் பெரிய மரம் எல்லாத்துக்கும் கம்பைன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். ஸ்ப்ரே வந்து ரெகுலராக மற்ற மருந்து எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அதனோட ஃப்ரீக்குவன்சியை கொடுங்க. சப்போஸ் இது வந்து உங்களுக்கு விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால, ஏன்னா நீங்களே பெருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் விலை இல்லாமல் தான் வருது. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதனோட சைக்கிளை வந்து எவ்வளோ சீக்கிரம் பிரேக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அதிலிருந்து விடுபட்டுடலாம். சரிங்களா? கீழேயுமே இரநூறு இரநூறு லிட்டர் வார வாரம் கொடுங்க, ஒரு நாலஞ்சு வாரம் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மெயின்டைன் பண்ணிங்க பாதுகாப்புக்கு. சரிங்களா?
சரி.
இதையே மறக்காமல் கடைப்பிடிங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவோ இருபது நாளைக்கு அப்படியே அளவுகளை வந்து அதிகம் பண்ணிடுங்க. ரொம்ப அதிக தாக்கல் இருந்தால் வார வாரம் கொடுங்க. சரிங்களா? அது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் தேவைப்படாது, அப்படியே குறைஞ்சிக்கும். நீங்கள் ஃப்ரீக்வன்சியை அதாவது கொடுக்கக்கூடிய அளவுகளை அதிகம் பண்ணிட்டு போயிருங்க. ஸ்ப்ரேக்கு நூறு லிட்டர், ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் அப்படியே பயன்படுத்துங்க. சரிங்களா? அப்படியே பயன்படுத்துங்க. அது ஏன்னா வெள்ளை ஈக்கு கட்டுப்படுத்தும்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளையை தனியாக மென்ஷனே பண்ணியிருக்காங்க. அதனால் வெள்ளை ஈக்கு கண்ட்ரோலுக்கு வரும்.
நான் அடுத்த கேள்விங்க. மல்லிகைப்பூ விவசாயத்தில் பூச்சிப்புழு மேன் மேலாண்மையில் இந்த ஒரு பூச்சிக்கொல்லியை மட்டுமே பயன்படுத்தி வெற்றி பெற முடியுமான்னு கேட்குறாரு.
ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு பேர் ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெவேரியா பேசியானா, அப்புறம் மெட்டாரைசியம், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இதை யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆன ஆளுங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
பட் அது கூட இன்னும் நிறைய கலக்க வேண்டியது இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று காம்பினேஷன் பண்ணுறப்போ ஒன்று ஒர்க் ஆகும், ஒன்று ஒர்க் ஆகாது. பட் என்னென்னா இப்போ இப்போ வந்திருக்கிற ECOFUNGI(B) வந்து பார்த்திங்கன்னா இதுகளும் கலந்துருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரிங்க.
அதனால் மல்லிகைப்பூவில் இதை உபயோகப்படுத்தினீங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதாவது
சரி.
உயிர் உரங்களே இந்த பூஞ்சானம் இருக்குது இல்லைங்களா, இதை உபயோகப்படுத்தி இருக்கிறீங்களா, இதை உபயோகப்படுத்தி கூடிய விரைவில் தகவல் சொல்லுவாங்க.
ஆமாம். சரிங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், அதாவது தென்னை மரம் இப்போ உதாரணத்துக்கு மரப்பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு ஒரு கற்று அடிக்க வேண்டியது வரும். அடிக்கடி அடிக்க வேண்டிய தேவையே இருக்காது.
சரிங்க.
ஆனால் இந்த காய்கறி பயிர்கள், இந்த பூ வகைகள் இருக்கு இல்லைங்களா, பூ மல்லிகைப்பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு மருந்து அடிக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி இருக்கிறீங்க அடிக்கடி மாற்றிக்கிங்க. சரிங்களா? இதை வருஷ கணக்கில் பெருக்கிறத விட ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டிங்கன்னா அதனோட வீரியம் அதே அளவில் இருக்கும். ஏன்னா இது பெருக்கும் போது ஒரு மாதத்துக்குள்ளேயே ஒரு பத்து பதினஞ்சு பெருக்கு பண்ணிடுவோம்.
அதான்.
அப்படிங்களா? போக போக வீரியம் கம்மியாகும் உங்களுக்கு. பூ இது அப்படி ஒன்றும் விலை அதிகம் இல்லை. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு இது இது என்னோடய அட்வைஸ். சரிங்களா? இல்லை நீங்கள் வீரியம் அதே அளவுக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எப்போ குறையும் தெரிஞ்சதுன்னா வாங்கிங்க.
நல்லது.
சரிங்களா? அதாவது அடிக்கடி பெருக்கம் பண்ணுறப்போ சீக்கிரம் மாற்றிக்குங்க, அது உங்களுக்கு நல்லது.
ஓகேங்க.
அடுத்த நேயரோட கேள்விங்க, வெள்ளை பூச்சிக்கு வேலை செய்கிறது தொடர்பாக ஏதேனும் வீடியோக்கள் இருந்தால் பகிர முடியுமா? அனுபவ வீடியோக்கள். நன்றி நண்பரே.
அதாவது இனிமேல் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வைக்கணும் எங்களுக்கு. உபயோகப்படுத்தி அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராடக்டை விட இது நல்ல வீரியம் மிக்கது. கண்டிப்பாக இது வந்து நல்லாவே வேலை செய்யும். புரியுதுங்களா? அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. பட் என்னென்னா நீங்கள் அதை அனுபவபூர்வமாக எனக்கு பதிவு செஞ்சு எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு பகிர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
நல்லது. ஆனால் அடுத்த நேயரோட கேள்விங்க, ஏழு நாள் என்பது கலவை தயாரான தயாரான தினத்திலிருந்தா அல்லது வந்து கலக்க ஆரம்பத்திலிருந்தான்னு கேட்குறாங்க.
சரிங்க. ஆக்சுவலாக முதல்ல இந்த குழப்பத்தை தி தெளிவு பண்ணித்திடலாம். ஏழு நாட்கள்ங்கிறது நீங்கள் என்னைக்கு பாக்கெட் ஓப்பன் பண்ணி உள்ளே போட்டிங்களோ அதிலிருந்து ஏழு நாட்கள். சரிங்களா?
சரிங்க.
அதாவது அஞ்சு நாள் வரைக்கும் நல்லா கலக்கி விடணும். இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா?
சரிங்க.
செகண்ட் டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் அது என்னென்னா எதுக்காக ஏழு நாள்னால் அதனோட பிஹெச் லெவல் இன்னும் கொஞ்சம் குறையட்டும் அப்படிங்கிறதுக்காக, பெருக்க இன்னும் நல்லா இருக்கும். அதாவது ஏழு நாட்களுக்கு அப்புறம்னா கிட்டத்தட்ட நீங்கள் நூறு லிட்டர் உபயோகப்படுத்தலாம். அதில் சும்மா என்னை எங் எங்களோட அபிப்பிராயம் என்னென்னா ஒரு ஒரு பத்துலேருந்து இருபது லிட்டர் ஓடபிள்யூடிசியோ கொஞ்சம் தண்ணியோ மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இன் இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கங்க ஏழு நாளைக்குள்ளே இருந்தால். இல்லை நூறு லிட்டரும் அப்படியே உபயோகப்படுத்துறதா பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஓடபிள்யூடிசி மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஓ
புரியுதுங்களா? இதுவே பத்து நாள் பதினஞ்சு நாள் அளவுக்கு போயிடுச்சுன்னா முழுசும் உபயோகப்படுத்த வேண்டாம். அதனோட அசிடிக் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும், அமிலத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அதனால் என்னன்னா பாதிக்கு பாதி தண்ணி கலந்துக்கலாம்.
சரிங்க.
அல்லது ஓடபிள்யூடிசி, காடா கோமுத்ரா, என்டபிள்யூடிசி இந்த மிக்சரை வந்து கலந்து உபயோகப்படுத்துங்க, இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
நல்லது. ஆனால் அடுத்த நேயரோட கேள்விங்க, ஆல்ரெடி கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ண ஃபீல்டில் இது யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. இல்லை ஃபுல்லாக ஆர்கானிக்காக யூஸ் பண்ணால் தான் இது ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்குறாங்க.
அதாவது நான் இது இந்த கேள்வியை ரெண்டு விதமாக எடுத்துக்கிறேன். ஃபெர்டிலைசருங்கிறது அவர் கீழே கொடுக்குறத பற்றி சொல்கிறாருன்னு நான் எடுத்துக்கலாம். அதாவது ஃபெர்டிலைசர் நீங்கள் எதை கொடுத்தாலும் சரி, பூச்சி கண்ட்ரோலுங்கிறது வேறு, ஃபெர்டிலைசர் கொடுக்குறதுங்கிறது வேறு. ஃபெர்டிலைசர் வந்து மண்ணுக்கு, ஓகேங்களா?
சரிங்க.
இப்போ பூச்சி கட்டுப்பாடு பொறுத்த வரைக்கும் இதை கொடுக்குறப்ப நல்லாவே கேட்கும். சரிங்களா? அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்தது கெமிக்கல் பெஸ்டிசைடு யூஸ் பண்ணிருக்கிற இடத்துல கொடுக்கலாமான்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறப்ப அதனோட தேவைகள் இல்லை. அதாவது எங்களோட முறையில் செலவுகள் ரொம்ப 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 கட்டுப்படுது. சரிங்களா? உங்களோட செலவுகளை ஆல்ரெடி எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ பத்தில் ஒரு பங்காக குறைக்கிறது அதனோட நோக்கம்.
சரிங்க.
அப்புறம் இது வந்து மக்களுக்கு எந்த விதத்துலையும் தீமை விளைவிக்கிறது இல்லை. அதாவது இந்த இந்த மருந்தை யூஸ் பண்ணி, மருந்துங்கிறத விட இந்த பூஞ்சானத்தை யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுனால இது பூச்சிக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி அதனோட உடல் உறுப்புகளை செயலிழக்க வச்சு தான் அதை கொல்லுது.
சரி,
புரியுதுங்களா? விஷத்தன்மைங்கிறது பூச்சிக்கு மட்டும்தான். இது உபயோகப்படுத்துகிற ஆளோ ஸ்ப்ரே பண்ணுறவங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் இல்லை, மண்ணுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் இல்லை, பயிர்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் இல்லை. பாதிக்கக்கூடிய பூச்சிகளுக்கு மட்டும்தான் கெடுதல், பூச்சிகள் புழுக்களுக்கு மட்டும்தான் கெடுதல். அதனால் இதை உபயோகப்படுத்துங்க. கெமிக்கல்லேருந்து முழுக்க முழுக்க வெளியே வர்றதுக்கு ஒரு காரணமே நமக்கு காசை பைசா மீதிப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான். சரிங்களா? அதாவது அது அது அதுவும் பிரதானமான நோக்கம்.
கண்டிப்பாக.
இது கூடவே இந்த பெனிஃபிட்டும் சேர்ந்து கிடைக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் மாறுங்க. அதுக்கு உண்டான சப்போர்ட் எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு கெமிக்கலில் என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதே ரிசல்ட் வர்ற அளவுக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா முழு வழிமுறையும் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? எந்த சந்தேகம் கேட்க வேண்டியதில்லை. அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். நம்ம யார் யார் பொருள் வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அத்தனை வழிமுறைகளையும் பிரிண்டட் ஃபார்ம்லேயும் கொடுக்கறதுக்கு கூடிய விரைவில் பிளான் இருக்குது. சரிங்களா?
ஆனால் அடுத்த நேரோட கேள்விங்க, நான் முருங்கை விவசாயம் செய்து வருகிறேன். தரை வழியாகவோ தெளிப்பு முறையாகவோ எப்படி எந்த அளவில் உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது தென்னைக்கு சொன்ன மாதிரியே தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிப்பு இருந்ததுன்னா ஒரு ரெண்டு தடவை வாரத்துக்கு ஒருக்கா கொடுங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இருக்குதோ இல்லையோ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு தெளிப்பு கொடுத்துருங்க.
சரிங்க
தரைவழி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுங்க. பாதிப்பு இருந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கொடுங்க. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் வேண்டியதில்லை. அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் தரைவழி கொடுங்க. எப்படின்னா இரநூறு லிட்டர், அதாவது மரத்துக்கு மரம் எவ்வளவு அப்படிங்கிறதால இல்லை, ஏக்கராவுக்கு ஒரு இரநூறு லிட்டர்.
சரிங்க.
சப்போஸ் மரத்துக்கு மரம் கொடுக்குறீங்களா ஒரு அஞ்சு லிட்டர் அப்படி வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் அதிக மண்ணு கொடுக்கறதுனால கொஞ்சம் அதிகம் கொடுக்கறதுனால எந்த விதத்துலையும் பாதிப்பு ஆகாது.
அடுத்த நேரோட கேள்விங்க, வெல்லத்தோட அளவு அல்லது கஞ்சி தண்ணியோட அளவு கூடினால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது நாங்கள் சொன்ன அளவை பயன்படுத்துங்க, அதுவே போதும். அதுக்கப்புறம் எதுக்கு அதிக அதிகமாக பயன்படுத்தணுங்கிற தேவை உங்களுக்கு வருதுன்னு புரியலை. ஏன்னா இது எனக்கு ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டாங்க. நீங்கள் சொன்ன அளவை பயன்படுத்திட்டு போங்க, காசு அதிக செலவு பண்ணியா ஆகும்னு எதுக்கு துடிக்கிறீங்க?
சரிங்க
சொன்ன அளவு பயன்படுத்துங்க. அப்படி கொஞ்சம் அதிகமாக போகிறதுனால தப்பு இல்லை,
சரிங்க. அடுத்த கேள்விங்க, வளர்ச்சி யூகியுடன் கலந்து கொடுக்கலாமா?
கொடுக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் பாதிப்பு இருக்குதுன்னா முதல்ல தனியாக கொடுத்து அந்த பூச்சியில் அதுலேருந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துருங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பாதுகாப்பு கிடைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து அதனோட கலந்துக்கலாம், தப்பு இல்லை.
அடுத்த கேள்வி, ECOFUNGI(B) கரைசலை ஸ்ப்ரே பண்ணும்போது எத்தனை நாள் கழித்து பட்டுப்புழு இலைக்கு உணவாக மல்பெரி கொடுக்கலாம்?
அதாவது பத்து நாள் கணக்கு வச்சுக்கோங்க, பத்துலேருந்து பதினஞ்சு நாள். ஏன்னா ECOFUNGI(B) யூஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் பூச்சி கண்ட்ரோல் இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் இந்த கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
சரி
அதுக்கு குறைவாக கொடுத்தாலும் பாதிப்பு ஏற்படாது தான். இருந்தாலும் உங்கள் மன திருப்திக்காக ஒரு பத்து நாள் வச்சுக்கோங்க.
சரி.
முதல் வீடியோலேயும் சொல்லியிருக்கிறோம், தயவுசெய்து இனிமேல் வந்து எல்லா வீடியோவும் முழுசாக பாருங்கள், சரிங்களா? நாங்கள் உங்களுக்காகத்தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வீடியோ உருவாக்கி உங்களுக்கு கொண்டாந்து சேர்த்துறோம், சரிங்களா? அதை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு, ஏன்னா எல்லா முக்கால்வாசி கேள்விகள் நை முக்கால்வாசி இல்லை, ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் கேள்விகள் அதில் இருக்கிறதே திருப்பி கேட்குறீங்க. அப்போ என்னென்னா நீங்கள் கேட்ட கேள்விகளே அதிகமாக வர்றதுக்கு ரீசன், ஏன்னா மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நம்பிக்கை இல்லை, சரிங்களா?
கேட்ட கேள்வியே வந்துட்டு.
ஒரு ஒரே விஷயத்தை ஒரு நாலு தடவை சொன்னால் ஒரு தடவையாவது போய் சேராதா அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா?
கண்டிப்பாக.
நாங்கள் வந்து உங்களுக்கு தகவல் தர தயாராக இருக்கிறோம். பட் என்னென்னா புது தகவலாக இருந்தால் உங்களுக்கு நல்லது.
நல்லது. அடுத்த கேள்விங்க, ஒரு சில நேயர் வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து அதிகமாக ஏன் இருக்குன்னு கேட்குறாரு.
அதாவது கொரியர் சார்ஜுனா கொரியர் சார்ஜ் மட்டும் இல்லை, இது பேக்கிங் சார்ஜ் இருக்குது. பேக்கிங்க்கு நம்ம ஆளு விட்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறது இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பாக.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வந்து வேறு யாரும் இந்தியாவில் யாருமே பண்ணுறதில்ல. நாம் வந்து ப்ராடக்ட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே பிரிண்டட் ப்ரௌசர் வச்சு கொடுக்குறோம். அது எப்படி பெருக்கணும், என்ன ஏதுன்னு, அதாவது பின்னாடி இருக்கிற தகவலை விட அதிக தகவல் இருக்கும்.
ஓ சரி.
இன்னும் ஃப்யூச்சரில் அதிகம் ஆட் பண்ணுவோம். பார்த்துங்க, கிட்டத்தட்ட மல்டி கலர் பிரிண்ட்டே இந்த மாதிரி நம்ம கொடுத்துறோம், சரிங்களா?
ஓ
ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது.
ஓ நல்லது.
இப்போ ஓடபிள்யூடிசினா ஓடபிள்யூடிசி, என்பிகேன்னா என்பிகே, பயன்பாடுகள், செயல்முறை எல்லாமே கொடுத்துறோம்.
பயன்பாடுகள், செயல்முறை எல்லாமே கொடுத்துருக்கு.
இப்போ பாருங்கள், ECOFUNGI(B) கூட பார்த்தீங்கன்னா
ஓகே.
ரெண்டு பேஜ் ஃபுல்லாக டீட்டெயில் கொடுத்துட்டோம்.
ஓ, இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கொடுத்துட்றீங்க, தெளிவாக புரியும்படி.
சரி, கொடுத்தோம். ஆமாம், இது என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக எல்லா தகவலையும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துறோம்.
அதான்.
இந்த பிரிண்டிங் காஸ்ட்டு ஒரு ஒரு ப்ரௌசர் எவ்வளோ காஸ்ட் வரும்னு உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக
எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட இருந்தால் வாங்கி ஆகணும். ஏன்னா அவங்க கேள்வி அது இருக்கிறதுனால மற்ற ஸ்டேட்டில் எழு எல்லாத்தையும் கேட்குற அளவுக்கு நம்மள்ட்ட கேள்வி வர்றதில்லை.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் பிரிண்டட் ஃபார்ம்லேயே வந்துடுது, புரியுதுங்களா?
ஓகே.
இன்னொன்று, அடுத்து என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதும் அதுலேயே வந்துடுது. அதனால் உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு தான் அதை செலவு பண்ணுறோமே தவிர இது எக்ஸ்ட்ரா வாங்கி நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியங்கிறது இல்லை, புரியுதுங்களா?
நல்லது.
அடுத்தடுத்த, ஏன்னா இது ஒரு தடவை வாங்கிட்டால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா எப்போ வாங்குவீங்கன்னு தெரியாது. அது வரைக்கும் சர்வீஸ் கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
இது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச தொகை தான். இதுக்கெல்லாம் சங்கடப்பட்டுக்க வேண்டாம், இதுக்கு ஆர்கியூ பண்ணிட்டும் இருக்க வேண்டாம்.
நல்லது.
ஆக்சுவலாக இதை உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த இன்னும் நிறைய சந்தேகங்களும் எல்லாம் கேள் கேள்விகளும் நிறைய மக்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம்.
அதனால் உங்கள் சந்தேகத்துகளையும் கேள்விகளையும் தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அதுகளுக்கு நாங்கள் தீர்வு சொல்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தியாகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.